தமிழ்நாடு அரசு வந்து இந்த மேல்முறையீடு முதல்ல ஏன் பண்ணுறாங்கன்னா, தமிழ்நாடு அரசுக்கு இதெல்லாம் சம்மந்தம் இருக்குதா, ஏதாவது பயமாக இருக்குன்னு நமக்கு ஒரு கேள்வி வருது. ஏன்னா அண்ணன் armstrong அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா அம்மையார் மாயாவதி அவர்கள் சென்னைக்கு வந்து அன்னைக்கு அண்ணனுடைய உடல் பக்கத்தில் நாங்கள் சொன்ன வார்த்தை என்னென்னா, இந்த கொலை வழக்குக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த வழக்கை cbi க்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு போனாங்க. இப்போது cbi வந்து விசாரித்தா தமிழ்நாடு அரசுக்கு என்ன எதனா கெட்ட பேர் வரப்போதா, இல்லை என்ன வரப்போகுது? உங்களுக்கு சம்மந்தமே கிடையாது, நீங்கள் என்ன சம்மந்தப்பட்டிருக்கீங்களா? இல்லை இல்லை, நீங்கள் ஏன் அப்பீல் போகணும்? தமிழ்நாடு அரசு ஏன் அப்பீல் போகணும்? அப்போ இந்த திமுக கவர்மெண்ட் யாரை காப்பாற்ற முயற்சி செய்கிறது ஒரு கேள்வி வருமா வராதா?
கண்டிப்பா.
ஏற்கனவே நிறைய பேர் என்னென்ன சொல்லிட்டு இருக்காங்க, தமிழ்நாட்டில் வந்து அங்கங்கே ஊர் சுற்றுறவனுங்க, சும்மா லெட்டர் பேர்டு கட்சி வச்சுருக்கிறவன், ஆர்எஸ்எஸ் இந்துத்துவ கட்சி சொல்லிட்டு வச்சுட்டு இருக்கிற அவனுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்மேன் கொடுத்துருப்பானுங்க, 2 கன்மேன் 3 கன்மேன் கூட இருப்பாங்க. ஆனால் பட்டியல் சமூக தலைவர்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து பாதுகாப்பு இல்லை, இன்னை வரைக்கும் வந்து இல்லை. இன்னைக்கு வந்து உதாரணத்துக்கு நீங்கள் பாருங்கள், புரட்சி பாரத கட்சியினுடைய தலைவர் அண்ணன் ஜெகன்மூர்த்தி, எனக்கு தெரிஞ்ச அவருக்கு ஒரு கன்மேன் கூட கிடையாது. அண்ணன் armstrong அவர்களுக்கு ஒரே ஒரு கன்மேன் கொடுத்திருந்தா அவர் இன்னைக்கு நம்மளோட உயிரோடு வந்திருந்திருப்பாரு. முன் விரோதம், அந்த ரவுடிக்கு சம்பந்தமா, இந்த ரவுடிக்கு சம்பந்தமா, அந்த கொலைக்கு பழி வாங்கலாம், இந்த கொலைக்கு பழி வாங்கலாம் சொல்லிட்டு தொடர்ந்து இது ஒரு முன்பகை போலவும் ஒரு ரவுடிகளுக்கு நடந்த ஒரு படுகொலை போலவுமே இந்த கவர்மெண்ட் வந்து தொடர்ந்து அந்த விசாரணை வந்து தொடர்ந்துட்டே வந்தாங்க.